சீமான்லாம் முதல்ல அரசியல்வாதியே கிடையாதுங்க. அவர் ஒரு வாட்ஸ்அப் குறிப்போடைய அட்மின். சீமான் ஒரு பிழைப்புவாதி, சீமான் ஒரு சந்தர்ப்பவாதி, சீமான் ஒரு சர்வாதிகாரி. சீமான் இந்த நாம் தமிழர் என்கிற ஒரு அமைப்பை வைத்து கஞ்சி குடிக்கிறதுக்காக அதை கட்சியா வச்சுக்கிட்டு காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தமிழ் தேசியத்துக்கு ஆனாவனாவே தெரியாது. பாவம் அந்த பிள்ளைங்க நம்பி வாழ்க்கையும் இளமையும் தொலைச்சிட்டாங்க. வணக்கம் தோழர்களே. சீமான் இன்னைக்கு ரஜினிய சந்திச்சு 20 நிமிஷம் காலில் விழுந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஐயா காப்பாத்துங்க அப்படின்னு கதறி இருக்கிறாரு. விஜய் என்ன வச்சு செய்யறாரு, விஜய் கிட்ட இருந்து இந்த இளைஞர்களை என் பக்கம் திருப்ப ஏதாவது செய்யுங்கய்யா அப்படின்னு காலில் விழுந்து கதறி இருக்காருங்க. 20 மினிட்ஸ் கதறி இருக்கிறாருன்னா பாருங்களேன். அப்புறம் சேலத்துல 64,000 குடிச்சுப்புட்டு தெருவுல ஓடி வந்த கதைய வெளிப்படையா வீடியோவா போட்டு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, சீமான்லாம் முதல்ல அரசியல்வாதியே கிடையாதுங்க. அவர் ஒரு வாட்ஸ்அப் குறிப்போடைய அட்மின். அந்த குரூப்ல உட்காந்துக்குவாங்கன்னா 10 பேர் வெளியே போவாங்க, 10 பேரை வெளியேற்றுவாரு, 10 பேர் உள்ள வருவாங்க. இது அதனுடைய வேலை. ஆனா அரசியல் கட்சியா தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சீமானுக்கு மாற்று அரசியல் செய்யணும்னா அவர் களத்துல நின்று இளைஞர்களை கட்டமைத்து இயக்கமாக்கி அதை வச்சு ஒரு பெரிய லெவலுக்கு போயிருக்கணும். 13 வருஷத்துல ஒரு 5 சீட்டு இல்ல, ஒத்த சீட்டாவது ஜெயிச்சிருக்கணும். வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கலன்னா என்ன அர்த்தம்னா, சீமான் அரசியல்வாதியே இல்ல. சீமான் ஒரு பிழைப்புவாதி, சீமான் ஒரு சந்தர்ப்பவாதி, சீமான் ஒரு சர்வாதிகாரி. சீமான் இந்த நாம் தமிழர் என்கிற ஒரு அமைப்பை வைத்து கஞ்சி குடிக்கிறதுக்காக அதை கட்சியா வச்சுக்கிட்டு காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது அரசியல் கட்சியா வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இரண்டாம் கட்ட தலைவரை பக்காவா ரெடி பண்ணி இந்நேரம் தமிழ்நாட்டுக்குள்ள அடிச்சு ஆடி இருக்க மாட்டாங்க. இரண்டாம் கட்ட தலைவர் யாருங்க அந்த கட்சியில இருக்கா? மொத்த குரூப் வெளியேறிட்டாங்களே. அப்ப ரெண்டாம் கட்ட தலைமையே இல்லாம நான் மட்டும்தான் கட்சின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அட்மினா நம்ம இல்லைன்னா காசெல்லாம் நம்ம கல்லாவுக்கு வராது மாப்பிள்ள, அதனால கவனமா இருக்கணும் அப்படின்னு பயப்படுறாருன்னு தானே அர்த்தம். எதுக்கு போய் அவரு ரஜினியை சந்திக்கணும்? அப்படி திடீர்னு சந்திக்க வேண்டிய அவசரமும் அவசியமும் எங்க இருந்து வருது? வாங்கின அட்டி அப்படி வாங்கின அட்டி ஒன்னொன்னும் இடி மாதிரி பொளந்து கட்டி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் 24x7 உக்காந்து இவனுங்களை செய்யறதே வேலையா வச்சிருக்கிறானுங்க. ஏன்னா பேச்சு ரொம்ப பேசிட்டாப்ல இல்ல, அப்புறம் வாயிலே மிதிப்பானுங்களே தம்பிங்க சின்ன பசங்க, அதைத்தானே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல மிரண்டு போயிட்டார். 2 காரணங்களுக்காக ரஜினியை சந்திக்கிறாருங்க. ஒன்னு திசை திருப்பல், இன்னொன்று கெஞ்சி கூத்தாடி ஓட்டு பெருக்கிறதுக்காக எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு கேட்க. இந்த 2 காரணங்களுக்காக அவங்கள போய் பார்க்கிறாரு. ஒன்னு இன்னைக்கு அவருக்கு எதிராக விஜய் பெரிய அளவுல மாஸ் காட்டிட்டு இருக்காரு. 1 கோடி பேருக்கு மேல மெம்பரா சேர்த்து சும்மா அதிர விட்டுட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஸ்ட்ராங்கான ஓட் பேக்ரவுண்ட் இருக்குங்க. திமுகவுக்கு சாலிட் ஓட் பேங்க் இருக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு, இஸ்லாமிய அமைப்புகள் கட்சிகள் எல்லாத்துக்குமே ஓட் பேங்க் இருக்கு. இங்க எல்லா கட்சிகளுக்கும் அதிமுக உட்பட எல்லா கட்சிகளுக்கும் ஓட் பேங்க் இருக்கு. ஆனா அப்பப்ப வந்துட்டு போற சின்ன பசங்களை வச்சு ஓட்டரா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரே கட்சி இங்க நாம் தமிழர் சீமானுடைய கட்சி. அதனாலதான் போன முறை யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒண்ணுமே தெரியாம, அரசியலே தெரியாம 18 வயசுல புதுசா ஓட்டு போட வந்த சின்ன பசங்க அண்ணன் நல்லா பேசுறாருயா, ஏன்னா அவங்க பூரா ஃபேஸ்புக்லையும் அவங்க பூரா ட்விட்டர்லையும் இயங்கிட்டு இருக்கிறாங்க, இன்ஸ்டாலையும். அண்ணன் பேச்சை கேட்டு அவர் நல்லவர் நம்பி போன முறை ஓட்டை போட்டு விட்டானுங்க. இந்த முறை பாக்குறாங்க அண்ணனை விட விஜய் இன்னும் நல்லா பேசுறாருயா, படத்துல பூரா பயங்கர சம்பவமா செஞ்சவராச்சே, அதுவும் படத்துல இவ்வளவு அரசியல் பேசுற ஒருத்தர் நேரா வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த அண்ணனுக்கு போட்டுட்டு இருந்த ஓட் பேங்க் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருச்சு. அதோட அண்ணனுடைய கட்சியில் இருந்த அத்தனை தம்பிகளும் அண்ணனுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். முதல்ல கட்சியை விட்டு கொஞ்சம் பேர் போனாங்க, அப்புறம் வாரா வாரம் கட்சியை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. மொத்த கட்சியும் காலியாகி கூடாரமே கலகலத்து போய் மொத்தமா வெளியேறிட்டாங்க. கடைசியா இங்க திருநெல்வேலியில கூட அண்ணனை நிக்க வச்சு தோலை உரிச்சு தொங்க போட்டாங்க அங்க இருக்கிற தம்பிங்க. நியாயமா பேசணும், உரையாடணும் என்பதற்கு கூட இந்த கட்சிக்குள்ள அனுமதி இல்லை என்கிற உண்மையை அந்த பசங்க வெளியே கொண்டு வந்து போட்டு உடைச்சாங்க. அந்த பசங்களை வந்து குண்டர்களை வைத்து தூக்கி வெளியே போட்டாங்க. இந்த கேடுகட்ட செயலுக்கு பின்னாடி இங்க யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ கட்சி கலகலத்து போச்சு, கூடாரம் காலியாகி போச்சு. இதுல லேட்டஸ்டா அண்ணன் சிக்கி இருக்கிறது 64,000 ரூபாய்க்கு ஒரே நாள் ராத்திரி குடிச்சிருக்காரு. பா, இம்மா பெரிய பணக்காரரு. இங்கங்க சேலத்துல அவர் வந்து போய் தங்குறாரு, ஏதோ ஒரு மீட்டிங்க்கு போறாரு. 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்குவாராம். நான் பார்க்கும்போது எப்படி இருந்து தெரிஞ்சிச்சுன்னு தெரியும். தனி மனித விமர்சனமா போயிடக்கூடாதுன்றக்காக கடந்து போவோம். அன்னை எளிய குடும்பத்தின் பிள்ளை, எளிய மக்களினுடைய தலைவர். ஆனா தங்குறதெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல் தான், குடிக்கிறதெல்லாம் 1 லட்சம் 2 லட்சம் தான். அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி நடு ராத்திரி விடியா விடிய வச்சு குடிச்சிருக்கிறாரு. குடிச்சா பில்லு 64,000 ஆகி போச்சு. அதோட பல பாட்டில்களை வாங்கி பையிலையும் அடுக்கிக்கிட்டாராம். பையில அடுக்கிக்கிட்டு காலையில எந்திரிச்சோடனே யாருகிட்டையும், அதாவது கட்சி தொண்டைங்க கிட்ட யாருகிட்டையுமே சொல்லாம கில்லாம அதை காலி பண்ணிட்டு பணமும் கட்டாம பின்னங்கால் பெடரில் அடிக்க எஸ்கேப்னு ஓடி வந்துட்டாரு.
கடைசியில அந்த ஹோட்டல்காரங்க போய் அந்த பசங்களை கூப்பிட்டு ஒரே நாள் ராத்திரியில 64,000 கொன்னை குடிச்சிருக்காருன்னு பில்லை காட்ட அந்த பசங்க தலை சுத்தி விழுந்திருக்கானுங்க. அவனுங்களே 5 10 15ன்னு தெருவுல போய் கூத்தாடி கெஞ்சி ஒரு ஒரு ஆளுகிட்டே வாங்கிட்டு வந்து ஏதோ தமிழ் தேசியம் என்கிற மகத்தான ஒரு சித்தாந்தத்திற்கான ஒரு அடையாளத்தை கட்டமைப்போம், ஒரு நாட்டை கட்டமைப்போம்னு அவன் நினைக்கிறது கரெக்டுங்க. ஆனா சிக்கின இடம் தான் தப்பான இடம். நான் தமிழ் தேசியத்தை கட்டமைப்பேனா சரி, அது ஒரு நல்ல அரசியல் முன்னடிவு, நல்ல சித்தாந்தம். தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கான அடையாளத்தை உருவாக்கக்கூடிய சித்தாந்தம், அதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் தான் தெருவுல இழுத்து விடுற சித்தாந்தம். அவருக்கு தமிழ் தேசியத்துக்கு ஆனாவனாவே தெரியாது. பாவம் அந்த பிள்ளைங்க நம்பி வாழ்க்கையும் இளமையும் தொலைச்சிட்டாங்க. கடைசியில என்ன ஆகி போச்சு, அந்த பயல்களை கூப்பிட்டு கேட்டா 64,000 எப்படி கட்டன்னு சொல்லி பயந்து போய் அப்புறம் தெருவுல போய் 5,000 3,000 2,000 கடனை உடனே வாங்கி கொண்டு வந்து பில்லை கட்டி இருக்கிறாங்க. அதோட அந்த கட்சியை விட்டு வெளியேறினவங்க தான். எவ்வளவு சில்லியா எவ்வளவு கேவலமா தான் பிழைக்குத்தனத்தை செய்யக்கூடிய ஒரு ஆளு தான் ஒரு கட்சியினுடைய தலைவனும் தமிழர்களுக்கு தலைவனும் எவ்வளவு பெரிய உருட்டை உருட்டிட்டு இருந்தா கூச்ச நாச்சம் இல்லாம வேடிக்கை பாக்குற நம்ம மேலதாங்க நம்ம கோவப்படணும். அடிச்சு ஓட விடாம கூச்ச நாச்சமே இல்லாம உட்காந்து முழு நேர குடிகாரனை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா வச்சுக்கிட்டு கைதட்டி விசில் அடிக்கிற அந்த கும்பலை பார்த்து பரிதாபப்படணும். அவங்களுக்கு நம்ம தான் வழிகாட்டணும். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும், சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு அரசியலும் வரலாறும் புரிதல் இருந்தா, சித்தாந்த தெளிவு இருந்தா அவங்க ஏன் சீமான் கூட இருக்க போறாங்க? வெளியே வந்த அத்தனை பேர் தான் சீமானை விரட்டி விரட்டி வெளுத்திருக்கிறாங்கல்ல. சீமானுடைய உண்மை முகத்தையும் கட்சியில என்ன நடக்குதுன்ற அயோக்கியத்தனத்தையும் வெளிப்படையா வெளிச்சம் போட்டு காட்டி, தயவு செய்து யாரும் கட்சிக்குள்ள போய் உங்க இளமையும் செல்வத்தையும் உங்க அரசியலையும் தொலைக்காதீங்க அப்படின்னு சொந்த கட்சி தம்பிங்க சொல்லும் போது இன்னைக்கு மொத்தமா கட்சியே காலியாகி தமிழக வெற்றி கழகத்துல போய் மொத்தமா சேரும் போது போய் சீமான் என்னதாங்க பண்ணுவாரு? ஆல்ரெடி அவர் யோசிச்சு வச்சிருக்காரு. பிறந்தநாள் அன்னைக்கே ரஜினியை சந்திச்சு ஒரு பரபரப்பான செய்தியா மாதிரி தான் பிறந்த நாளையும் ரஜினி சந்திப்பையும் வச்சு ஒரு அப்படியே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலலாம் வரணும் அப்படின்னு யோசிச்சிருப்பார் போல இருக்கு. அன்னைக்கு ரஜினி ஷூட்டிங்ல இருந்திருக்காரு, வந்து இப்பதான் வாய்ப்பு டைம் கொடுத்துருக்காரு சந்திக்க, அதனால போய் சந்திச்சிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், கொஞ்சம் கூச்ச நாச்சமோ தன்மான உணர்வோ இருக்கிற ஒரு தலைவன் முதல்ல இதை செய்வாரா? நீ என்ன சொன்ன? ஒரு கன்னடத்தேன், அப்புறம் என்ன சொன்ன? ஒரு மராட்டிக்காரன், உங்க ஈழத்தமிழர்களின் தலைவனை எல்லாம் வந்து தீவிரவாதின்றான், ஒரு நடிகரை தலைவா அப்படின்றான் அப்படின்னு சொன்னது நீதானே? ரஜினி வரட்டுங்க, I am waiting அப்படின்னு அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்னது நீதானே? ரைட்டு. ரஜினிய திரும்ப திரும்ப பார்த்துட்டு என்ன சொன்னீங்க? ரஜினியோ கமலோ கட்சி ஆரம்பிக்கிட்டோம், அடிக்கிற அடியில வேற எந்த நடிகரும் கட்சி ஆரம்பிக்க கூடாது சொன்னது நீங்க தானே? முதல்ல ஜனநாயகம் என்ன தெரியுமா? யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அது அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை. நம்ம யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். மக்கள் ஏத்துக்கிட்டா அதிகாரத்துக்கு வருவோம். மக்கள் புறம் தள்ளி ஒதுக்கிட்டாங்கன்னா அதோட மூட்டை கட்டிட்டு வீட்டுக்கு போவோம். இதுதான் யதார்த்தம். ஏன் சினிமால இருக்கவங்க வரக்கூடாதா? தாராளமா வரலாம். சினிமாக்காரர்கள் தாராளமா அரசியலுக்கு வரலாம். ஆனா வந்த உடனே முதலமைச்சராயிருன்ற கனவோட வராம கீழே முதல்ல கட்சியை கட்டி மக்களை சந்திச்சு அவங்களுக்கான பிரச்சனைகளை கேட்டு அவங்களுக்கான துயரங்கள்ல பங்கெடுத்து ஒரு அரசியலை கத்துக்கிட்டு அவங்க மேல வந்து ஒரு தேர்தலில் நின்று அவங்க ஜெயிச்சு மக்கள் ஏத்துக்கிட்டா முதலமைச்சரா கூட வரலாம். அது தப்பே கிடையாது. ஆனா நான் அடிக்கிற அடியில வேற யாரும் கட்சியை ஆரம்பிக்க கூடாதுன்னா இது அரசியலே தெரியாத அரை வேக்காடுகளினுடைய பேச்சு அப்படின்றத நம்மளும் சேர்த்து புரிஞ்சுக்குவோம். அதனாலதான் இவருக்கு என்ன பண்ணிருக்காருன்னா கிளம்பி போயிருக்காருங்க. போய் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட 20 நிமிஷம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? பல அரசியல்கள் பேசியிருக்காரு. அண்ணே, நான் உங்களை பேசுனதெல்லாம் தப்பு தானே, மன்னிச்சுக்கங்கண்ணே, இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேனே, உங்களை நான் பேசுனா நீங்க என்னன்னு என்னை செருப்பை கழட்டி அடிங்கண்ணே, நான் இனி பேச மாட்டேனே அண்ணே, ஒண்ணு ஞாபகம் வைங்கண்ணே, நீங்க தான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, சங்கிகளுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, தயவு செஞ்சு தமிழ் தேசியத்தை காப்பாத்துறதுக்கு நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கண்ணே. அண்ணே சீமான் அண்ணே, உங்க நிலைமை இப்படி ஆயிடுச்சு அண்ணே. தமிழ் தேசியத்தை காப்பாத்துறதுக்கு உங்க மொழி பிரகாரம் ஒரு மராட்டிக்காரர்கிட்ட போய் காலில் விழுந்திருக்கீங்களேனே. நீங்க ரஜினிகாந்த் எந்த இடத்துலயும் நான் மராட்டின்னு சொன்னது இல்லைங்க. அவரை நான் தமிழன் தான் சொல்றாரு. அவர் இல்லைன்னா சம்பாரிச்சுட்டு மராட்டியத்துல போய் குடியிருந்துக்கலாம். ரிட்டையர்ட் ஆன பிறகு பாம்பேல போய் குடியிருந்தா என்னவா? அதெல்லாம் அவர் செய்யல. அவர் தமிழ்நாடு எனக்கு வாழ வச்சுச்சு, நான் தமிழ்நாட்டுல இருக்கேன்னு சொல்றாரு. நீ சேர்த்த பணத்தை செலவழித்தாயா அப்படிலாம் கேட்க வேண்டிய கேள்வியே 10ஆம் வசதி தரமானது. அவன் அவன் கஷ்டப்பட்டு நடிக்கிற சம்பாத்தியத்தை அவன் வச்சுக்கிறான், கொடுக்குறான், என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டான். அதை கேட்க நமக்கு உரிமை கிடையாது, நம்ம ரைட்ஸும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அவரே வந்து தன்னை வந்து மராட்டின்னு சொல்லிக்கல, இந்த கும்பல் தான் மராட்டி மராட்டின்னு சொல்லிச்சுங்க. இன்னைக்கு போய் அந்த மராட்டியர்கிட்ட போய் தமிழ் தேசியத்தை காப்பாத்த காலில் விழுந்த நம்ம அண்ணன் சீமானுடைய அரசியல் நிலைமை படு மோசமாச்சுங்க. 20 நிமிஷம் காலை பிடிச்சி அழுதுருக்காரு. அழுதுட்டு, அண்ணே என்னை காப்பாத்துங்கண்ணே, நீங்க தானே என்னை காப்பாத்தணும், எல்லாம் கூட இருந்தவங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்கண்ணே, இப்ப நான் தனி மரமா ஒத்தையா நிக்கிறேனே, ஒத்தையா நிக்கிற எனக்கு வேங்கைய மகனான நீங்க ஒத்தையா வந்து நின்னா போதும்னே, நான் ஜெயிச்சிருவேனே, என்னை இந்த விஜய் கிட்ட இருந்து காப்பாத்துங்கண்ணே, இந்த விஜயுடைய தொண்டர்கள்னு ஒரு ரசிகர் படை இருக்கு பாருங்க, அவங்க டெய்லி தூங்க விடாம அடிக்கிறாங்கண்ணே, என்னை காப்பாத்துங்கண்ணேன்னு 20 நிமிஷமா காலில் விழுந்து அழுதுருக்காரு. எனக்கே பரிதாபம் வர அளவுக்கு காலை பிடிச்சி அழுதுருக்காருன்னா பாருங்களேன். என்ன பண்றது, சீமானுக்கு வாச்சது அப்படித்தான். பேசின பேச்சுக்கு சீமான் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறார். விஜயா அவர் வாட்டுக்கு அரை குறைமா மறைமுகமா பேசிட்டு போனாரா, நீ பாட்டுக்கு மூடிட்டு வேலையை பார்த்துருக்கலாம்ல. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, விஜய வந்து லாரியில் அடி வெடிச்சது போவ, நீ எல்லாம் ஒரு ஆளா, எதிரி எதிரிதான், அது அதுதான், இது இதுதான் அப்படின்னு உருட்டை இன்னைக்கு சின்ன பையன்கிட்ட கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்துட்டு அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க. என்னத்துக்கு இந்த பேச்சு? பேச்சை குறைங்கண்ணே, உண்மையா இருக்க முயற்சி பண்ணுங்கண்ணே, 1-2 ஓட்டாவது விழுகும்.